அடுத்த செய்தியாக, இலங்கை தமிழர் ஒருவர் தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அதுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல, வெளிநாட்டவர்கள் வந்து இங்கு அடைக்கலம் கோருவதற்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. இதற்கு இங்கே இருக்கக்கூடிய விசிக தலைவர் வந்து இது மனித நேயத்திற்கு புறம்பானதுன்னு சொல்லி கொதிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு இந்த திருமாவளவனுக்கு ஒரு வழக்குன்னா அந்த வழக்கு என்னன்னு புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இலங்கை தமிழர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படி இந்தியா சொல்லியிருக்கிறதா? இல்லவே இல்லை. இந்தியாவில் எந்தெந்த அகதிகளோ வந்தாங்க. சாக்மா அகதிகள் வந்தார்கள், இலங்கை தமிழர் அகதிகள் வந்திருக்கிறார்கள், இன்னும் பங்களாதேஷ்லேருந்துலாம் வந்தாங்க, இந்த ரோஹிங்கியாவே வந்திருக்கிறார்கள். ஆனால் அதில் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு நாம் சொல்ல முடியாது. ஆனால் அகதிகளாக வந்தவர்களை நாம் எப்படி ட்ரீட் பண்ணுறோம், கிரிமினலாக வந்தவர்களை எப்படி ட்ரீட் பண்ணுறோம்னு ஒரு வித்தியாசம் இருக்கு. இது வந்து அகதிகள் இல்லைங்க, மொத்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சமூக பிரச்சனை, மொத்தமாக இங்கே வந்தார்கள், அவர்களை நாம் திருப்பி அனுப்பணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த நபர் ஒரு குற்றவாளி, குற்றம் செய்துவிட்டு அங்கிருந்து இங்கே வந்தவர். இந்தியாவிலும் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு இந்திய சிறையிலும் தண்டனை அனுபவித்தவர். முடிஞ்ச உடனே, தண்டனை முடிஞ்ச உடனே இலங்கைக்கு போயிடணும்னு சொல்லியிருக்கு. அவர் போகமாட்டேன்னு கேஸ் போடுறாரு. எனக்கு அங்கே போனால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து, இந்தியா எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் அப்படிங்கிறார். இதுதான் கேஸு. இதை எப்படி நீங்கள் அகதிகள் கூட ஒப்புக்கிடுவீங்க? எனக்கு புரியவே இல்லை. இப்போது இந்தியாவிலேருந்து ஒரு 40-45 பேர் இப்போ modi government வந்தோடனே வெளிநாட்டில் போய் அடைக்கலமாக இருக்கான். நாம் அவனை சட்டத்தின் படியில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவனுக்கு வந்து கொடுத்த நாடுகளை நாம் கேட்குறோம், ஒப்படைன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு காரணம் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டிலாம் எல்லாத்துக்கும் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் இருக்குது, ஒவ்வொன்றுக்கு இல்லை. அதெல்லாம் கிளாசிஃபிகேஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஒரு குற்றவாளி, ஒரு கிரிமினல் தான் கிரைம் செய்துவிட்டு சொந்த நாட்டுக்கு போக மாட்டேன், போன ஆபத்துன்னு சொன்னால் பரவாயில்ல பரவாயில்ல இந்தியாவில் இருந்துக்கணும் சொல்ல முடியும். இந்தியா ஒன்றும் கிரிமினலுக்கு அடைக்கலம் கொடுக்குற நாடு இல்லைங்க. அகதிகளையும் இதையும் ஒன்றா பார்க்காதீங்க, முதல் விஷயம். இதுதான் முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அவர் இலங்கை தமிழர் என்பதால் நம்ம மீடியா அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கு. இலங்கை தமிழருக்கு அனுமதி மறுப்பு, இலங்கை தமிழருக்கு வந்து, அதாவது இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 7 தமிழர் 7 தமிழர்னு போடுவான். அப்போ நீங்களும் தமிழர் கிடையாதா? 7 தமிழர், 7 கொலகாரன்.
7 கொலகாரனை காப்பாற்றணுமா வேண்டாமான்னு கேள்வி உனக்கு இருந்தது. உடனே 7 தமிழர், 7 தமிழர், 7 தமிழர். இப்போ இலங்கை அகதி, இலங்கை அகதி, இலங்கை அகதி. அவர் அகதி இல்லை என்று மீண்டும் சொல்லுகிறார். இலங்கையிலேருந்து இங்கே வந்ததுனால அவர் அகதியாக மாட்டார். புரியுதுங்களா? அவர் அகதியாக தன்னை ஆக்கி கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார், முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவுதானே விஷயம். சரி, இப்போ ரோஹிங்கியா விஷயத்துக்கு வரும். ரோஹிங்கியா விஷயத்துல இதே மாதிரி அரசாங்கம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. எந்த சான்றின் அடிப்படையில் நமக்கு தெரியும், நாம தான் ஸ்ரீ டிவியில் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஆனால் இதே ரோஹிங்கியாவுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும்னு ஒரு கேஸ் போட்டு ஆமாம் கற்பித்து கொடுன்னு சொல்லுது நம்ம சுப்ரீம் கோர்ட்டு. அதாவது நீங்கள் வித்தியாசத்தை பார்த்துங்க. அதுவும் ஒரு பைத்தியக்கான தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனாலும் கூட எங்கோ எசென்ஷியல், கல்வி எசென்ஷியல். அவன் எத்தனை நாள் வந்து அகதியாக இருந்தால் கூட சோத்துக்கு இல்லாமல் இருப்பானா, படிக்காமல் இருப்பானா, படிக்க வை, படிக்க வை அப்படிங்க. ஆனால் ரோஹிங்கியாக்கள் திருப்பி அனுப்பப்பட வேண்டும். இருக்கிற காலம் வரைக்கும் படிச்சுட்டு போறான்னு ஒரு தீர்ப்பு ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சு. அதை மாதிரி அதாவது திருமாவளவனுக்கு மறை கலன் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு தனிநபர் கேஸையும் அகதி கேஸையும் ஒன்றாக பார்க்கவில்லை, அவரும் பார்க்கவில்லை, தமிழ் மீடியாக்களும் பார்க்கவில்லை. இவங்களுக்கு ஏதோ ஒன்று கண்ணில் கட்டி விட்டு ஏதோ ஒன்று எதா இருந்தாலும் இப்படிதான் ஒன்று போல எல்லா மீடியாவும் எழுதியிருக்குங்க, இலங்கை அகதி, இலங்கை அகதி. இதை விட அயோக்கியத்தனம் ஒன்றுமே கிடையாது. இது அகதி கிடையாது. நான் முதல்ல சொல்றேன், இவர் அகதி கிடையாது. கிரிமினலை கிரிமினலாக பாருங்கள் என்று சொல்லுகிறேன். கொலையாளிக்கு போய் தமிழன்னு பேர் வச்சது அயோக்கியத்தனம் என்று இப்போ சொல்லுகிறேன். புரியுதுங்களா? அதனால இதில் வந்து நீங்கள் வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே இது மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டது. ஏன் கிரிமினலை வந்து நான் வச்சுக்க மாட்டேன், நீ உன் நாட்டில் போய் இருந்துக்கோன்னு சொன்னால் என்ன மனிதாபிமானம் எனக்கு தெரியல. திருமாவளவன் கட்சியில் யாராவது ஒருத்தரை கொண்டுட்டு போய் திருமாவளவன் காலில் விழுந்துட்டோம், வாடா வாடா வாடா, நீ என் வீட்டில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுக்கலாம், டீ சாப்பிட்டுக்கலாம், என்ன என்னுடைய கட்சி பொதுச் செயலாளர் தானே கொண்டுட்டு வந்த, கவலைப்படாடா, நான் மனிதாபிமானம்டா எப்படியோ சொல்லுவா. எனக்கு புரியலை, எது மனிதாபிமானம், எது சமூகம் என்பது வேறு, தனிநபர் என்பது வேறு. இது தனிநபருக்கான கேஸ், சமூகத்துக்கான கேஸ் இல்லை. அதை முதல்ல நான் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இப்போ ரோஹிங்கியா விஷயம். ரோஹிங்கியா விஷயத்துல நாம ஆபத்துன்னு சொல்றோம். அந்த இப்போ இலங்கை தமிழர் இங்கே இருப்பதால் எனக்கு ஆபத்தா என்றால் ஆபத்து இல்லை. இலங்கை தமிழர் வந்து டொப்போகிராஃபிக்கலாக என்னை ஆட்சி இது பண்ணி, இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை இலங்கை தமிழர் முகாம் இருக்கு இல்லையா? இருக்குல்ல. அவர்களுக்கு ஓட்டுரிமை இருக்கிறதா இல்லையா? அவர்கள் வேலைக்கு போகிறார்களா இல்லையா? ஒவ்வொன்றா நீ கேள்வி கேட்டுக்கொண்டே வரலாம். ஆனால் ஒன்றே ஒன்று பாருங்க, அவங்க அந்த முகாம் எங்கே தாண்டா முகாமை தாண்டி வெளியில் வர முடியாது. வேலைக்கு போனாலும் அங்கே உள்ளே போகணும். இதுவும் ஒரு சிறை தானே அவங்களுக்கு. அவங்களுக்கு அங்கே பேசிக் கம்யூனிட்டிஸ் இருக்கா இல்லையா? அந்த பேசிக் கம்யூனிட்டிஸை பற்றி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. நீ தமிழ்நாட்டில் இருக்கிற இலங்கை தமிழர் முகாம் கூட நாகரீகமாக நடத்தப்படவில்லை என்று குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து இவர் பேச மாட்டாரு. தமிழ்நாட்டில் மதுவிலக்கு எதிர்த்து பேச மாட்டார். பார்லமெண்ட்ல போய் மத்திய அரசாங்கம் மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு பேசுவார். என்ன ஒரு, அதாவது ஒரு எனக்கு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு அருவருக்கத்தக்க மனிதராக இவர் மாறி வருகிறாரான, இல்லை தன்னைத்தானே அவர் சீர்திருத்திக் கொள்கிறாரா, அருவருக்கத்தக்க மனிதராக மாறி வருகிறாரான்னு எனக்கு தெரியல. இப்போ ரோஹிங்கியா விஷயத்துல எனக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன பயம் இருக்கு? அதுல வந்து ஒரு ஜிகாத்தி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பின்னால் இருக்கு. உன்னுடைய வேலையை அவர்கள் பிடுங்கிக் கொள்ளுவார்கள், உன்னுடைய உணவை பிடுங்கிக் கொள்ளுவார்கள், உன்னுடைய வாழ்வுரிமையை பிடுங்கிக் கொள்ளுவார்கள், அதெல்லாம் இருக்கு. இலங்கை தமிழர்கிட்ட அப்படி எந்த பிரச்சனையும் இருக்குமா எனக்கு தெரியல. இலங்கை தமிழர்கள் நன்றாகவே தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதனால இப்போ கூட அந்த சிஏஎல் நீங்க சேர்க்கல வைக்கலாம் பிரச்சனைலாம் வந்தது, பைத்தியக்காரத்தனமா வந்தது. பண்டாரநாயக்கா காலத்துலேருந்தே இங்கே எத்தனை பேர் வந்தாங்கன்னு ஒரு கணக்கே இருக்கு. அதனால இலங்கை தமிழரை வெளியே போக சொல்லிட்டாங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் திருமாவளவன் பண்றாருங்க. பொய் பிரச்சாரங்க. இதை விட அப்பட்டமா யாரும் பொய் பேச முடியாதுங்க. ஆனால் இதையும் மட்டும் இப்போ இதை சொல்றீங்கல்ல, இப்போ நீதிமன்றத்துக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்லை, யாரும் வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்லத்துக்கு இந்தியால சட்டவிரோதமாக தங்க முடியாது என்று சொல்ற இதே நீதிமன்றம் இதே தீர்ப்பை ரோஹிங்கியாக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். தனிநபர் மட்டும் பார்க்காது. இந்த வார்த்தை வச்சுதான் நீங்க விளையாடுறீங்க. இந்த வார்த்தை ஒரு குழுமத்துக்கும் வர வேண்டும் என்று சொல்கிறேன். அகதிகளாக வந்தவனுடைய நோக்கம் என்ன? அகதிகளாக இலங்கை தமிழர்கள் இங்க வந்தார், அவர் தமிழ்நாட்டை பிடிக்க வரவில்லை, அவர் இந்தியாவை பிடிக்க வரவில்லை. ரோஹிங்யா இங்க வந்தால் அவருடைய நோக்கம் பழுது, இந்திய நாட்டை பிடிக்க வருகிறார்கள், ஊடுருவல் செய்து ஜிஹாதீசம் மூலமாக பிடிக்க வருகிறார்கள். இதை நாம் அரசியல் ரீதியாக நிரூபித்திருக்கிறோம். ஆகையினால இன்னைக்கு எதை சொன்னீர்களோ இதையே உச்ச நீதிமன்றம் ரோஹிங்யா விஷயத்திலும் சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான். இப்ப ஏன் திருமாவளவன் கத்துறாருன்னா, ஓஹோ இதே விஷயம் நாளைக்கு ரோஹிங்யாக்கு அப்ளை ஆயிரும் அப்படிங்கிற பயன்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. திருமாவளவனுக்கு இங்க ஜிகாத்திகள் உள்ள வர வேண்டும், இந்தியா வந்து இந்துக்கள் செத்து மழிய வேண்டும், இந்தியா இந்துத்துவத்தை இழக்க வேண்டும், இந்து தன்மையை இழக்க வேண்டும், ஜிகாத்திகளுக்கு அடிமையை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இருப்பதால் அவர் ஒன்றும் இலங்கை தமிழர்லாம் காப்பாத்தலைங்க. இலங்கை தமிழரை கொன்று கொடுத்த ராஜபக்சேட்ட போய் கிஃப்ட் எப்படி வாங்கினார்னு போட்டோ வந்திருக்கு, எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு போட்டோ வந்திருக்கு. சிரிச்ச உடனே நான் சிரிக்கவில்லை, அவரே தான் திருமாவளவனே வாங்க வாங்கன்னு என்ன கூப்பிட்டாருன்னு கப்சா விட்டு அந்த வீடியோலாம் நீங்க பார்த்தா வேடிக்கையா இருக்கும்.
திருமாவளவன் வீடியோ போட்டது, அவங்க சொன்னது, பழைய வீடியோலாம் கொஞ்சம் நீங்கள் ஸ்ரீடிவிலே நம்ம பழைய வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். அதனால திருமாவளவன் கப்சாங்க, மனுஷன் கப்சாவா மாறி கொண்டிருக்கிறார். வாயில உண்மையே வர்றதில்லைன்னு ஒரு ஆள் இருந்தால் அவர் என்ன செய்யறது? அப்படிப்பட்ட மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறார். அந்த மனிதருக்காக நான் பரிதாபப்படுகிறேன். இவ்வளவுதான் நான் சொல்றேன்.